ஓம் முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, என் வேல் உன் கண்ணில் பட்டால் உடனே கேள். இது திருச்செந்தூர் முருகன் வாக்கு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். என் செல்லப்பிள்ளையே, நீ எதற்காக பயப்படுகிறாய்? உனது எல்லா கவலைகளிலிருந்தும் விடுவிப்பேன். எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயந்து கொண்டிருக்கிறாய்? நீ எனது பிடியிலேயே இருக்கிறாய். நானே உனது தந்தை, உனது பாதுகாவலனும் நானே. பின் எப்படி உனக்கு துன்பம் நேர நான் அனுமதிப்பேன்? வெறும் பேச்சுக்காகவா நான் இருக்கிறேன்? உனது எல்லா கவலைகளிலிருந்தும் எப்படி விடுவிக்கின்றேன் என்று மட்டும் நீ பொறுத்திருந்து பார். நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகிறாய். நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். ஒரு இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரப்போகிறது. இதோ உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நான் அனுப்பியுள்ளேன். இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும் காலம் வந்துவிட்டது. அது உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன். அது நிச்சயமாக உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தம்தான். உனக்கு சந்தோஷம்தானே? என் செல்ல பிள்ளையை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கும் காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும். நீ நிச்சயம் பல தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். நான் நிச்சயமாக அடைய வைப்பேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் செல்வ செழிப்பாய் சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய். என் செல்ல பிள்ளையே, இனி நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகிறாய். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் கஷ்டகாலம் முடிவுக்கு வரப்போகிறது என்று சொன்னேன் அல்லவா? அது கண்டிப்பாக நடந்தே தீரும். உன்னை தேடி நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இதோ உன் மனவேதனையில் சொல்ல முன் யாருமே இல்லை என்று கவலைப்படுகிறாய். கண்களை மூடிக்கொண்டு நீ என்னை நினைத்துக்கொள். உன் மனவேதனையை போக்கி உன் மனதை அமைதியாக்கி விடுவேன். உன் கடன் பிரச்சனைகள், நோய்கள் எல்லாம் தீர்ந்து விடப் போகிறது. பொய்யான உறவுகள் உன்னை விட்டு விலகிச் சென்று உண்மையான உறவுகள் உன் அன்பை புரிந்து கொண்டு வரும் நேரம் இது. நிரந்தர வேலை கிடைக்கப் போகிறது. பணப்பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். விரும்பிய வாழ்க்கை அமையும். உன் வாழ்வில் இப்போது பூக்கள் மலரும் காலம். வெற்றிக்கனியை பறிக்கப் போகிறாய். உன் எதிர்காலம் சுபிட்சமாக இருக்கப் போகிறது. உனக்கு எது சிறந்ததோ அதை உனக்கு தராமல் இருக்க மாட்டேன். உன் கண்கள் நல்ல விடியலை தேடிக்கொண்டு உள்ளது. உனக்கு பிடித்த மாதிரி உன் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள். நதி போல் பயணித்து கொண்டே இரு. பல மைல்கள் கடக்கும்போது சந்தோஷம் என்ற சமுத்திரம் கிடைக்கும். நீ வெற்றி பெற அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்பது அரிது. ஆனால் உனக்கோ நீ விரும்பிய அனைத்தும் கிடைக்கப் போகிறது. எல்லா திறமைகள் இருந்தும் தொழிலோ வேலையோ வேலை வாய்ப்போ கிடைக்கவில்லை மட்டும் என ஏங்கி விடாதே. இதோ உனக்கான நேரம் கூடி வந்துவிட்டது. நீ இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாயோ அதையே நீ முழுமையாக விழிப்புணர்ச்சியுடன் செய். அடுத்த நொடி நிச்சயம் அழகாய் மாறும். தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் ஆசைகள் ஓட்டை குடம்போல், அதை நிறைவு செய்ய முடியாது. இதுதான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். எனவே கவலை கொள்ளாமல் நிதானத்துடனும் நம்பிக்கையுடனும் உனது செயல்பாடுகளில் ஈடுபடு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளில் வெற்றி நிச்சயம். நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அனைத்தும் நிச்சயமாக நல்லது நடந்தேதான் தீரும். என் செல்ல பிள்ளையின் கனவுகள் எல்லாம் பூர்த்தியாகப் போகிறது. உன் எண்ணங்கள் நிறைவேறும். நல்லது நடக்கும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே இந்த முருகப்பெருமான் விரும்புகிறேன். உன்னை கைவிட மாட்டேன். இந்த பூமியில் உன்னை வெறுப்பவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ தாண்டி போய்த்தான் ஆக வேண்டும். தன்னம்பிக்கை உடையவர்களாக இருந்தால் மட்டுமே நீ வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். குறை சொல்பவர்களால் நிச்சயம் ஜெயிக்க முடியாது. மற்றவர்களை பார்த்து முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களும் ஜெயிக்க முடியாதுதான். ஆகவே நீ வாழ்க்கையில் உன் கனவை நோக்கி, உன் லட்சியத்தை நோக்கி ஓடினால் மட்டுமே என் செல்லப்பிள்ளை உன்னால் ஜெயிக்க முடியும். என் வாழ்க்கையில் இப்படி நடந்து விட்டதே, இனி என்ன செய்வது என்று தெரியாமல் ஓரமாக போய் உட்காராமல் உன் வாழ்க்கையை எப்படி அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு செல்லலாம் என்று யோசி. நீ முன்னேற வேண்டுமென்றால், வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் நீதானே அடிகள் எடுத்து வைக்க வேண்டும். ஆகவே நீ வாழ்க்கையில் எந்த நிலைக்கு சென்றாலும் உன்னை குறை கூற இருக்கத்தான் செய்வார்கள். நீ ஜெயிக்கவே கூடாது என்று நினைப்பவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்கள் உன் அருகில்தான் இருப்பார்கள். நீ முன்னேறக்கூடாது என்று ஆசைப்படுபவர்களும் இருப்பார்கள். உன்னை வெறுப்பவர்கள் முன்பு வெற்றி பெற்று காட்டு, ஜெயித்து காட்டு. இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் உன்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, கால்களில் குத்திவிட்ட முள்ளானது கடுமையான வேதனையை தரும். இரவு பகலாக உறங்குவதை கூட தடுக்கும். அவ்வளவு வலி ரணமாக இருக்கும். அந்த முள்ளை அப்புறப்படுத்த வேண்டுமானால் வேறு ஒரு முள்ளை கொண்டு அந்த குத்திய முள்ளை சுற்றி பல முறை குத்த வேண்டியிருக்கும். முள்ளை ஆட்டி பார்க்க வேண்டியதிருக்கும். அதன் ஆழத்தை பார்க்க வேண்டியிருக்கும். அப்போது வலி உயிர் போவது போல் இருக்கும். ஒரே ஒரு முறை குத்திய முள்ளே கொடிய வேதனை தரும்போது அதை எடுக்க பல முறை குத்தப்படுகிற நிலையில் வலி கூடுதலாக இருக்கும் தானே.
ஒரு முள்ளின் வலி உனக்கு பாதிப்பு உண்டாகும் என்பதையும், பல முறை குத்துவதால் வருகிற வலி அதை நீக்குவதற்காக தானே தவிர காயப்படுத்துவதற்காக அல்ல என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வது புரிகிறதா? கஷ்ட நிவர்த்தி என்பது ஒரு கஷ்டம் வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாததாகத்தான் இருக்கும். முருகப்பெருமான் கைவிட்டு விட்டார், இனி யார் என்னை காப்பாற்றப் போகிறார்கள் என்று ஒதுங்கி போய் உட்கார வேண்டாம். ஒருபோதும் பயப்பட வேண்டாம். ஆம் செல்லமே, என் பக்தர்களுக்கு ஒருபோதும் துன்பத்தையே பரிசாக நிச்சயமாக தரமாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையில், எந்த மாதிரியான வேதனையில், எந்த கஷ்டத்தில் அவர்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் என் ஒரு கரம் மட்டும் அல்ல, என் இரண்டு கரங்களையும் கொடுத்து உன்னை காப்பாற்றி விடுவேன். என்னை நம்பு. எப்போதும் முருகப்பெருமான் உன்னோடு தான் இருக்கிறேன். உனக்கு நல்லது செய்யத்தான் காத்திருக்கிறேன். ஒரு விஷயத்தை நீ நான் என்னிடம் கேட்டு அதை நான் செய்ய சற்று காலதாமதமாகினால் கஷ்டப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம், அழ வேண்டாம். அந்த வேதனையை வேரோடு மட்டுமல்ல, வேரடி மண்ணோடு சேர்ந்து பிடுங்கி வெட்டி எறிகிறேன். அதனால் அந்த துன்பம் எப்போதுமே உனக்கு வரவே வராது. அதனால் என்னை நம்பு, நிம்மதியாக இரு. என்னிடம் நீ பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் நீ சும்மா இருந்தாலே போதும், அதை நான் பார்த்து கொள்கிறேன். ஆம், உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமானின் அருளால் உனக்கு நல்லதாகத்தான் கிடைக்கப் போகிறது. என் வேல் உன் கண்ணில் பட்டதால் நீ திருச்செந்தூர் முருகனுக்கு நல்லதுதான் நடக்கும் என்று தைரியமாக இரு. என்மேல் பற்று கொண்டு விட்டாய் அல்லவா? இதோ உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். இது திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.